வணக்கம் நேயர்களே, நான் வீரமரணம் அடைந்து கொள்ளப் போகின்றேன். ஒரு 16 வயது சிறுவனுடைய சமூக வலைத்தள பதிவு. நடுக்கடலில் படகு கவிழ்ந்து விபத்து, 50 பேர் மீட்பு, மிகுதியானவர்கள் எங்கே? ஒரு 16 வயது சிறுவன் தன்னுடைய உயிரை தான் மாய்த்து கொள்ளப் போகிறேன், வீரமரணம் அடையப் போகிறேன் என்ற கருத்தை சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டிருக்கின்றான். அந்த 16 வயது சிறுவன் எதற்காக இந்த கருத்தை பதிவிட்டிருக்கின்றான் என்பது தொடர்பாக இப்பொழுது பிரதிவாதங்கள், வாதங்கள், பிரதிவாதங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த வாத பிரதிவாதங்களின் அடிப்படையில் அந்த சிறுவன் எதற்காக சொன்னான் என்றால், வருகின்ற ஜூலை மாதம் 21ஆம் தேதி பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் ஒலிம்பிக் போட்டி இடம்பெறவிருக்கிறது. அந்த ஒலிம்பிக் போட்டிகளுக்கான ஏற்பாடுகள் சகல நாடுகளிலும் மேற்கொள்ளப்படுகின்றன. அந்த ஒலிம்பிக் போட்டிகளுக்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த 16 வயது சிறுவன் இப்படியானதொரு கருத்தை சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டிருக்கின்றான். இது தொடர்பாக பயங்கரவாதத்தை ஒழிக்கும் அமைப்பினர் இது தொடர்பான செய்தியை கண்டனமாக்கி இருக்கின்றார்கள். அந்த சிறுவனை கைது செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். அதற்கு காரணம், ஒரு சிறுவன் தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளப் போகிறேன் என்று பதிவிடுவது மிகவும் ஆபத்தானது. சில வேளைகளில் அவன் தன்னுள் தனக்கு மேலே வெடி பொருட்களை கட்டி வைத்து தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அந்த சிறுவனை கைது செய்ய வேண்டும், விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் ஒலிம்பிக் போட்டிகளில் என்ன திட்டத்தை அந்த சிறுவன் வைத்திருந்தான், யார் அந்த சிறுவனை அவ்வாறு பதிவிடச் சொன்னார்கள், அந்த சிறுவன் உண்மையிலேயே தன்னுடைய சிந்தனையில் அந்த செயற்திட்டத்தை பதிவிட்டானா அல்லது அவனை யாரும் அவ்வாறு பதிவிடுமாறு வற்புறுத்தினார்களா, யாருக்கு கீழே அவன் பணிபுரிகிறான் என்றதான விடயங்கள் இப்பொழுது பரவலாக கேட்கப்படுகின்றன. இது தொடர்பான விசாரணைகளுக்காக பிரான்சில் இருக்கக்கூடிய பயங்கரவாத ஒழிப்பு அதிகாரிகள் அந்த சிறுவனை கைது செய்து நடவடிக்கைகள் எடுப்பதற்காக முன்வந்திருக்கின்றார்கள். நடுக்கடலில் தத்தளித்த படகு கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. அதில் 50 பேர் இதுவரையில் மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். 4 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு சிறுமி உட்பட ஒரு பெண் உட்பட 3 ஆண்கள், மொத்தமாக 5 பேர் மரணித்திருக்கின்றார்கள். இந்த துயர சம்பவம் ஆங்கில கால்வாய் என்று அழைக்கப்படுகின்ற பிரித்தானிய கடற்கரையில் இடம்பெற்றிருக்கிறது. சட்டவிரோதமான முறையில் இப்பொழுது பிரித்தானியாவுக்குள் உள் நுழைகின்றவர்களின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. இதனை கட்டுப்படுத்த பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. சட்டவிரோதமாக பிரித்தானியாவிற்குள் நுழைய வருபவர்கள் அல்லது நுழைபவர்களை ருவாண்டா நாட்டுக்கு நாடு கடத்துவதற்கான நடவடிக்கைகளை பிரித்தானிய அரசு செய்து கொள்வதற்கான மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதன் பின்னரும் இந்த சம்பவங்கள் அதிகரித்திருக்கின்றன. படகு மூலமாக சட்டவிரோதமாக பிரித்தானியாவிற்குள் நுழைகின்ற நடவடிக்கை. இந்த 50 பேரை மீட்கின்ற பணிகள் இடம்பெற்றது. மிகுதி எத்தனை பேர் வந்தார்கள், என்ன நடந்தது என்பது தொடர்பாக இன்னும் முழுமையான விவரங்கள் வெளிவரவில்லை. இதற்கிடையில் 3 நபர்களை பிரித்தானிய காவல்துறை கைது செய்திருக்கின்றது. அதில் 22, 19 வயதுடைய 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். சூடான் மற்றும் தென் சூடான் நாட்டைச் சேர்ந்த இந்த மூவரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள்தான் சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் ஆட்களை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டார்கள் என்ற அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த படகு விபத்து ஏன் இடம்பெற்றது என்று குறிப்பிடுகையில், கைது செய்யப்பட்டவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் இந்த படகு மூலமாக பிரித்தானியாவிற்கு நுழைய முற்பட்டவர்கள் படகிலிருந்து பயமடைந்திருக்கின்றார்கள், அச்சமடைந்திருக்கின்றார்கள். அந்த அச்சத்தின் காரணமாகத்தான் படகு கவிழ்ந்து விபத்திற்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே சட்டவிரோதமான கடற்பயணங்களால் உங்கள் உயிர்களுக்கு ஆபத்துகள் ஏற்படலாம். எனவே தயவு செய்து முறையான அனுமதி பெற்ற முகவர்கள் ஊடாக, வெளிநாட்டு தூதரகங்கள் மூலமாக நீங்கள் உண்மையென நிரூபிக்கப்பட்ட தொழில் நிறுவனங்களுக்கு, வெளிநாடுகளுக்கு செல்லுங்கள். இவ்வாறு படகு மூலமாக அல்லது போலி முகவர்களை நம்பி நீங்கள் செல்வதனூடாக பெறுமதிமிக்க உங்கள் சொத்துக்களையும் நீங்கள் விற்று விலை மதிப்பில்லாத உங்கள் உயிரையும் இழக்க வேண்டிய துப்பாக்கி நிலை ஏற்படலாம். இப்பொழுது இந்த படகு விபத்தில் 50 பேர் மீட்கப்பட்டிருக்கின்றார்கள், 4 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், 5 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். ஒரு சிறுமியும் அதில் உள்ளடங்குகின்றார், ஒரு பெண்ணும் உள்ளடங்குகின்றார், மூவரும் ஆண்கள். மேலும் எத்தனை பேர் அந்த படகில் சென்றார்கள், அவர்களுக்கு என்ன நடந்தது என்பது இதுவரையில் வெளிப்படுத்தப்படவில்லை. எனவே இது ஒரு சோகமான பதிவாக பார்க்கப்படுகிறது. பிரித்தானியாவின் பிரதமர் ரிஷி சுனக் மீண்டும் மீண்டும் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார், சட்டவிரோதமாக யாரும் பிரித்தானியாவுக்கு நுழைய முடியாது. அவ்வாறு சட்டவிரோதமாக நுழைபவர்களை கண்டால் உடனடியாக அவர்களை நாங்கள் ருவாண்டா நாட்டிற்கு நாடு கடத்துவோம். அவர்கள் வந்ததற்கான காரணம் உறுதிப்படுத்தப்படுமானாலும் அவர்கள் பிரித்தானியாவிற்குள் வர முடியாது, ருவாண்டாவிலேயே வாழ வேண்டும் என்றுதான் கருத்தை குறிப்பிட்டதும் அண்மை காலத்தில் நாங்கள் செய்திகளாக உங்களுக்கு தந்திருக்கின்றோம். தொடர்ந்து மனிதர்கள் செய்திகளுக்காக டியூப் தமிழோடு வணக்கம்.